தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை எட்டு மணி அளவில் மதுரையில் கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய மக்களுக்கு மீல்மேக்கர் சாதம் இருநூற்றி நாற்பது நபர்களுக்கும் விருதுநகரில் தக்காளி சாதம் நபர்களுக்கும் கோவையில் சாம்பார் சாதம் நபர்களுக்கும் மொத்தமாக நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த பொருளுதவி செய்தவர்கள் குவாய்த் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாஸ்தானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதான அரட்கொஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கெனடி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று நான்கு ஐந்து ஆறு எட்டு ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு நன்றி வணக்கம்